ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் ASTRODIVINE நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்முடைய ராசிக்கு என்னவெல்லாம் நன்மைகளை தரப்போகுது அப்படின்னு நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இந்த ஆண்டுடைய கிரகநிலைகளை எடுத்து பார்க்கிற போது ரிஷபராசியிலே சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து வருஷம் ஆரம்பிக்கிறது. மிதுனத்துல குரு பகவான் இருக்கார். சிம்மத்துல கேது கேது பகவான். தனுசு ராசியிலே சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் அப்படின்னு நாலு கிரகங்கள். கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான். இதுதான் வருடம் துவங்க இருக்க போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகள் நமக்கு நன்மை தருமா? என்ன அஃபர்மேஷன் இந்த வருஷம் நம்ம ஏற்றுக்கணும்? நமக்கு ஜாக்பாட் இருக்கா? என்ன தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை குறிப்பெடுத்துக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமான நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல அந்த இறைவன் அனுக்கிரகம் புரியட்டும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். என் அன்பிற்குரிய சிம்மராசி நேயர்களே, வாழ்க்கையில சுறுசுறுப்பு அப்படிங்கிறத எங்கேயும் தெரிஞ்சுக்கிடலாம், எந்த மனிதரிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். சுறுசுறுப்பா வாழ்ந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம்னு சொல்றாங்களே, எங்கெங்க சுறுசுறுப்பு எப்படிங்க இருக்கணும் அப்படின்னா அது சிம்மராசி மனிதர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் சுறுசுறுப்பு. காலையில ஒரு விஷயத்துக்கு ஆறு மணிக்கு நீங்க இருக்கணும்னு சொன்னா அஞ்சரை மணிக்கு டான்னு போய் நிற்பாங்க. ஒரு சுறுசுறுப்பு, ஒரு பரபரப்பு, சில நேரம் படபடப்பு. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு பிறக்கிற போது அற்புதமாக இருக்கு. Two thousand twenty six ராசிநாதன் சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். சார் எப்பவும் அப்படித்தானே சார் இருப்பார், ஒவ்வொரு ஆண்டு பிறக்கிற போதும் ராசிநாதன் பூர்வ புண்ணியத்துல தானே சார் இருப்பார். உண்மை. ஆனா இந்த ஆண்டு உங்களுக்கு சிவராஜ யோகத்தோடு பிறக்குது. ராசிநாதன் சூரியனை பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு பேரு. ராசிநாதனை குரு பகவான் பார்ப்பதனால் கோடி நன்மைகள் இந்த ஆண்டு ஏற்படும். எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க? அஷ்டமத்துல சனிங்க ஆபத்துங்க அப்படிங்கிறாங்க. அஷ்டமத்துல சனி இருந்தா வாழ்க்கையே போயிருமா? அர்த்தாஷ்டம சனி வந்தா வாழ்க்கையே போயிருமா? ஏழரை நாட்டு சனி இன்னல்களை கொடுக்குமா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அஷ்டமத்து சனியினால எல்லாருக்கும் வாழ்க்கை போயிருச்சுன்னு சொன்னா நம்பவே நம்பாதீங்க. ஒரு சிலர் பாதிக்கப்படுகிறார்கள். தசாபுத்தியும் சேர்ந்து அஷ்டமத்து சனி நடக்கும்போது ஒருத்தருக்கு தசாபுத்தியுமே சனி தசை சனி புத்தி சனி அந்தரம்னு வந்தால் அந்த நேரங்களில் சில பாதிப்பு இருக்குங்க, மற்றவங்களுக்கெல்லாம் பாதிப்பு கிடையாதுங்க. அதுவும் பூர்வ புண்ணியம் வலுத்தவர்களுக்கு இந்த சனி பகவான் ஒரு தொந்தரவும் தர மாட்டார். இந்த ஆண்டு உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுக்குது. பூர்வ புண்ணியம்ங்கிறது போன ஜென்மத்தில் நம்ம பண்ணின புண்ணியங்கள். அது நம்ம ஜாதகத்தில் ஐந்தாவது இடம் குறிக்குது. ஐந்தாவது இடத்துல இந்த ஆண்டு பிறக்கிற போது சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் ஐந்து நான்கு கிரகங்கள் ஐந்தாம் இடத்துல. நம்ம ராசி அதிபதியோட தன லாபாதிபதி புதன் சேர்ந்திருக்கிறாரு. நல்ல தன லாபம் இந்த ஆண்டு வந்தே தீரும். நீங்க எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, பொருளாதார தடை வராது. நீங்க நல்லா இருப்பீங்க இந்த ஆண்டு. இது உங்களுக்கு வரக்கூடிய முதல் ஜாக்பாட், பொருளாதார உயர்வு. யாரெல்லாம் பொருளாதாரத்தில் பெரிய லெவலுக்கு ரீச் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு மிகச்சிறந்த பொருளாதார உயர்வு வரும். இது சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய முதல் ஜாக்பாட். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நமக்கு வரப்போற ரெண்டாவது ஜாக்பாட் என்ன தெரியுமா? நல்ல புத்திர பாக்கியம். பல பேர் வந்து கல்யாணம் ஆயிருச்சுங்க, அதெல்லாம் நடந்துருச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சந்தான பிராப்தி இல்லாம டாக்டர்களை பார்த்து ஜோதிடர்களை பார்த்து அலைந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். இந்த ஆண்டு ஜோதிட பரிகாரங்கள் உங்களுக்கு அற்புதமா வேலை செய்யும், அற்புதமா வேலை செய்யும். இந்த ஆண்டு நீங்க பாத்தீங்கன்னா செயற்கை முறை கருத்தரித்தல குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் பலருக்கு உண்டு. நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் அமையுது உங்களுக்கு. இது நாள் வரை இந்த மனத்தடைகள் விலகுது. இது இரண்டாவது ஜாக்பாட், குழந்தை பாக்கியம் அமைகிறது. பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் கிடைக்குதுங்க. நல்ல தொழில் வளம் பெருகும். ஜாக்பாட்ல முதல்ல உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் அமைஞ்சிருது. இரண்டாவது ஜாக்பாட் இந்த ஆண்டு முதல்ல தொழில் வளம் பெருகுதுன்னு சொல்றோம், காசு பணம் பெருகுது, நல்ல பண வருமானம் பெருகுது. ரெண்டாவது ஜாக்பாட் உங்களுக்கு வந்து நல்ல புத்திர பாக்கியம் அமையுது. மூணாவது என்னங்க, மூணு ஜாக்பாட் இருக்கு இந்த ஆண்டு.
சிம்மராசிக்காரர்களுக்கு மூன்றாவது நடக்க போகிற மிகப்பெரிய ஒரு வளம், உங்கள் பாக்கியாதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தார். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும், அதனால் லாபம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும். சில பேர் சொத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க, விற்க முடியலைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுல ஒரு வில்லங்கம் உட்கார்ந்துருக்குங்க, விற்க முடியலங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க சிம்மராசிக்காரர்கள். அவர்களுக்கு பூர்வீக சொத்து இப்போ விற்கும். அப்படி மிகச்சிறிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. நம்ம எதுல கவனமா இருக்கணுங்க? நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். நமக்கு மிக நெருங்கிய நண்பர்கள் யாரோ அவர்கள் முதுகில் குத்துவார்கள். இந்த ஆண்டு அது நடக்கும், நம்மளை ஏமாற்றுவார்கள். கணவன் மனைவி உறவுல பல நேரம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியிருக்கு. ஒருத்தருமே ஒருத்தர் ஒருத்தர் காதலிப்பீங்க, ஆனா கணவன் மனைவி உறவுல அப்பப்போ ஒரு லடாய் வந்துட்டு போகும். இந்த அஷ்டமத்து சனி இருக்கும்போது எதுல கவனமா இருக்கணும் தெரியுமா? பெற்ற தாயை நல்ல முறையில நடத்தணும். தாயின் மனங்கோணாமல் பார்த்துக்கணும். தாயுடைய சாபம் மட்டும் வந்துடக்கூடாது. அப்படி இருந்தால் அஷ்டமத்து சனி பாடாய்ப்படுத்தும். தாயுடைய அன்புதான் அஷ்டமத்து சனியிலிருந்து நம்மை காப்பாற்றும். நம்ம பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு பெரிய வளர்ச்சி இருக்கும், பொருளாதார வளர்ச்சி இருக்கும். நம்ம வாழ்க்கையும் பொருளாதாரத்தில் நல்லா இருக்க போகுது. யாரை வழிபட்டால் இந்த ஆண்டு மிகப்பெரிய வல்லமைகள் நம்ம வாழ்க்கையில வந்து சேரும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பரிக்கல் நரசிம்மர். பரிக்கல் நரசிம்மரை இந்த ஆண்டு சென்று நீங்கள் வழிபாடு செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக அமையும். நம்முடைய ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்தோம். இந்த ஆண்டு பொதுவாக எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, தங்கத்தின் விலை அதிகரிக்கும். இதை மக்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். சென்ற ஆண்டு ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம சொல்லும்போது தங்கத்தின் விலை வந்து ஒரு லட்சம் ரூபாயை தொடும்னோம். இப்போ ஒரு லட்சம் ரூபாயை தாண்டிடுச்சு, உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு கிராம் விலை வந்து பதினாலாயிரத்து ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இந்த ஆண்டு போகும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் அதோடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் மக்கள் அதிகப்படுத்துவாங்க. இப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கும்பத்தில் ராகு பகவான் இருக்கார் பாருங்க. பாம்பே பகுதியில் வந்து இந்த ஆண்டு வந்து கனமான மழை, இயற்கை சீற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் இமயமலையை ஒட்டியுள்ள பகுதிகளெல்லாம் கொஞ்சம் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். இந்தியாவை சுற்றி வர இருக்கக்கூடிய தேசங்கள்னால ஒரு சின்ன டென்ஷன் இருக்கும். குறிப்பாக சீனா, பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்கா அப்படின்னு பாகிஸ்தான் என்று இந்தியாவை சுற்றி வர இருக்கக்கூடிய நாடுகளில் ஒரு டென்ஷன் இருக்கும். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே ஒரு நட்புறவு இந்த ஆண்டு வளரப்போகுது. அதையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் பார்டரில் ஒரு டென்ஷன் இருந்தாலும் அந்த நாடுகளுக்குள் பிரச்சனை இருக்கலாம், இந்தியாவை தாக்காது. இந்தியாவில் வந்து இந்த ஆண்டு சீனாவுக்கு நமக்கு நட்புறவு உண்டு.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கன்னி ராசியை சனி பகவான் பார்ப்பதனால் தமிழகத்துடைய தெற்கு பகுதிகள், தெற்கு மாவட்டங்களில் வந்து ஒரு பதட்டம் நிறைந்ததாக இருக்கும். இயற்கை சீற்றம் அதிகமாக இருக்கும். நான் இயற்கை சீற்றம் மட்டும் சொல்லலை, மக்களுக்கு வந்து போராட்டங்கள், மக்கள் பிரச்சனைகள், மக்களின் மனக்குமுறல்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண்டாக தமிழகத்தின் தெற்கு பகுதிகளில் இந்த ஆண்டு இருக்கலாம். இயற்கை சீற்றங்களையும் இருக்கலாம். அப்போ இது வந்து இந்த ஆண்டு நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் மலை சரிவுகள், பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாகவும் இருக்குது. குரு பகவான் வந்து இந்த ஆண்டு கடகராசிக்கு வந்திருக்கார் இல்லையா? கடகத்தில் குரு பகவான் வரும்போது நீர் வீட்டில் குரு பகவான் வருவதும், நீர் வீட்டில் மீனமாகிய நீர் வீட்டில் சனி பகவான் அமர்வதும் மிகப்பெரிய அளவிற்கு நீரினால் சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதும் இதற்கு முன்னால் நம்ம பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் நீர் சம்பந்தப்பட்ட சில ஆபத்துக்கள் இந்த ஆண்டு இருக்கலாம். நம்ம வந்து எப்படி இருந்தாலும் அவரவர் குலதெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும், மிக நன்மைகளை தரும். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் ராசிகளுக்குரிய பொதுவான பலனை நான் சொன்னேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் இங்கேயே எங்களுடைய செல்ஃபோன் நம்பருக்கு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. உங்களால் நேராக வர முடியலைன்னா இதே நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரையும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வழங்குவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.